இவ்வளவு எளிமையான அந்த மனிதரை ஏசி இல்லாமல் அவரால் இருக்க முடியாதுன்னு ஒரு வார்த்தை கொச்சப்படுத்துறது, இவருக்காகவே இவங்க ஏதோ பெரிய மனசுல எல்லா தமிழ்நாடு முழுக்க டிராவல்ஸ் பங்களாவில் ஏசி ஏற்பாடு பண்ணது பெருந்தலைவர் காமராஜருக்காக மட்டும்தான் அப்படின்னு சொல்றது, இது வந்து கொச்சப்படுத்துற மாதிரி எடுத்துக்கலாமா இல்லை மிகைப்படுத்தி சொல்ற மாதிரி எடுத்துக்கலாமா? ஏன் அப்படி சொல்றாங்கன்னு புரியுதுங்களா உங்களுக்கு?
அதாவது நான் முதல்ல சொன்ன மாதிரி தான், கண்ணையினுடைய கற்புல குறை இருக்குன்னு சிவப்பு விளக்கு சிங்காரி சொன்ன மாதிரின்னு இவர்கள் மீது இருக்கிற குற்றச்சாட்டு இதெல்லாம் வருது இல்ல, அதை பொதுமைப்படுத்துவது. நீ அவரை பார்த்தா எப்ப பார்த்தாலும் காமராஜ் ஆட்சி வேணும், காமராஜ் ஆட்சி வேணும் எல்லாரும் பேச ஆரம்பிக்கிறான்னா என்னடா அந்த ஒரு ஆளை மட்டும் நியாயப்படுத்துறாங்களே, அவரையும் காலி பண்ணிட்டா நம்மளை தனியா யாரும் குறை சொல்ல மாட்டான்ல, அந்த இடத்துக்கு போயிட்டு இருக்கு. ஆனால் இவர்களால் அது நடக்காது.
சரி, உங்க கட்சியில யாருக்கும் அப்படி ஒரு மாபெரும் தலைவர் உங்க கட்சியில இன்னைக்கு அங்கீகரிக்கப்பட்ட, அதுவும் இல்லாம மதிக்கக்கூடிய, நாட்டுக்கு தியாகம் பண்ண ஒரே ஒரு தலைவர் இன்னைக்கு சொல்லக்கூடியது நிறைய பேர் இருக்காங்க. அதுல முதன்மையானவர் பெருந்தலைவர். இவ்வளவு பேசுறாங்க, உங்க கட்சியில ஒரு இதுவும் இல்லை, ஒரே ஒரு எதிர்ப்பு அந்த ஒரு கொஞ்சம் பேர் போய் அவர் திருச்சி சிவா வீட்டை முற்றுகையிட்டு இருக்காங்க. சரி, ஏன் இது வந்து இப்ப பயமா உங்களுக்கு திமுகவை கண்டு?
பயம் எங்களுக்கு இல்லைங்க.
சரி,
இதை வந்து எங்க கோவம் பண்ணும்னா, காமராஜ் என்கின்ற மனிதர் congress கட்சிக்காரர் அல்ல, congress கட்சி சொத்து அல்ல, இந்த தமிழகத்தினுடைய சொத்து.
மக்களுக்கான
நான் தெளிவா சொல்றேன், தமிழ்நாட்டில் எந்த மூலைக்கு போனாலும் எந்த நீர்நிலையில இந்த டேம மதக திறந்தா அதுல இருந்து துள்ளி நீர் இருக்குல்ல, அது கூட காமராஜ் காமராஜ் தான் குதிக்குது. தமிழ்நாட்டுல BHL மாதிரி பெரிய பெரிய ஆலைகள் எங்க வேணாலும் போங்க, அங்கிருந்து போற புகையெல்லாம் காமராஜ் காமராஜ் தான் போகுது. தமிழ்நாட்டில் இருக்கிற சின்ன சின்ன ஊர்ல போய் அங்க இருக்கிற பள்ளிக்கூடத்தை தட்டினாலும் டொக்கு டொக்குன்னு வராது, காமராஜ் காமராஜ் தான் வரும். இப்படி தமிழ்நாடே அவருக்கு ஒரு அவருடைய நினைவு சின்னமா இருக்க வேண்டிய இடம். நன்றியுள்ள தமிழர்கள் அவரை congress காரனா பார்க்க முடியாது, இந்த தமிழகத்தினுடைய காவல் தெய்வமா பார்க்கணும். அப்ப இது என்ன congress தான் கோவம் வரணுமா?
சொத்தா பார்க்கணும்.
தமிழ்நாட்டில் இருக்க காத்தான் கருப்பன் சுப்பன் அவ்வளவு பேருக்கும் இந்த இன்றைக்கு தமிழ்நாடு இன்றைக்கு உருவாகி இருக்கிறதா அதுக்கு அவர் தான் காரணம் என்கின்ற நன்றியோடு பார்த்துக்க வேணாமா? நாடே கொந்தளிச்சிருக்க வேணாமா? அதெல்லாம் கேட்கணும். இந்த நாட்டுல நீங்களும் தான் அங்கம், உங்களுக்கும் கோவம் வரணும்ல, வாங்க போவோம், ரெண்டு பேரும் போவோம், போவோம் போவோம், என்ன போராட்டம் பண்ணுவோம் வாங்க, அதெல்லாம் சொல்லணும்.
கோவம் வந்து தான் கூப்பிட்டு, கோவம் வந்து தான் பேசிட்டு இருக்கிறோம். நான் வரேன், நீங்க போங்க, நான் வரேன், நான் வரேன்.
நீங்க congress ஏன் வரலன்னு கேக்குறீங்க.
இல்ல, congress ல இருக்கிற ஒரு கொதிப்பு ஏன் வரல, ஒரு கோபம் ஏன் வரல, என்ன காரணம்
நாட்டுல நன்றியுள்ள தமிழர்கள் யாராக இருந்தாலும் கோபம் வரும்.
ஐயா? நன்றி.
நன்றி இல்லாதவர்கள் யாராக இருந்தாலும் congress உக்கு உள்ளே இருந்தாலும் வராது.
அதை சொல்லுங்க.
அது சொல்லிட்டேனே.
அதுதான் கேட்க வரப்ப இவ்வளவு கொந்தளிப்பு ஒரு பொதுமக்கள் மத்தியில் இருக்குது.